ஐயா, vallalar மேலோட்டமா பார்த்தோம்னா குடும்பம் நல்லா சிறப்பாக இருக்குது. ரொம்ப நுண்பா ஆராய்ச்சி பண்ணிட்டோம்னா இது வேற மாதிரி கெட்டு போயிடும். குடும்பம்.
வள்ளல் பெருமானை பெரியவங்க, பெரியோர்களை ஆழ்ந்து சிந்தித்து அவர்கள் சொன்ன நெறியில போனா குடும்பம் பல இடர்பாடுகளை சந்திக்குது. அவர்கள் சொல்றதை சரியான நார்மலா இருக்குது வாழ்க்கை. அவங்கள ரொம்ப சிந்திச்சா குடும்பத்துல இடர்பாடு வருதுன்னு நினைக்கிறீங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இடர்பாடுன்னா என்ன அப்படின்னா, உங்களை சுற்றி உள்ளவர்கள் புரிந்து கொள்ளும் தன்மையில பிரச்சனை வருது, அவ்வளோதான். நீங்க ஆழ்ந்து சிந்திச்சு நல்ல வழியிலையும் நற்கருத்தையும் சிந்திக்கும் பொழுது முதல் தீய பழக்கங்கள்லேருந்து விடுபடுறீங்க, தேவையற்ற சிந்தனையிலிருந்து விடுபடுறீங்க, அடுத்தவர்களை கெடுப்பதிலிருந்து விடுபடுறீங்க, அநீதியான செயல்களிலிருந்து விடுபடுறீங்க. இதெல்லாம் அவர்களுக்கு நீங்க ஆரவாரமாக இருந்து விட்டு அமைதியாக இருக்கும்போது பயம் வருது, வேற ஒன்றும் இல்லை. பெரும்பாலும் ஆன்மீகம்னா நிறைய பேர் நினைக்கிறாங்க எங்கே விட்டுட்டு ஓடிடுவானோ அப்படின்ற பயம்தான் உங்களை என்ன பண்ணுறாங்க, அவங்க சண்டை வளர்த்தி ஏதாவது பேசி பேசி கொண்டு வர்றது ஒன்று. ரெண்டாவது, புலால் உண்ணுகிற பெரும்பாலும் நான்வெஜ் சாப்பிட்றவங்க என்ன பண்ணிடுறாங்க, நீங்கள் சைலண்ட் ஆன உடனே அவங்க இவன் கோயிலுக்கு அடிக்கடி போகிறானே, இனிமேல் கறி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவானோ அப்படின்னு ஆரம்பிக்கிறதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, இனிமேல் வீட்டில் கறி செய்யக்கூடாது, நான் vallalar கும்பிட்றேன், முட்டை எடுக்கக்கூடாது அப்படி இப்படின்னு நீங்கள் பிரச்சனை பண்ணிடுறீங்க. அதனால தான் அவங்க திரும்ப பிரச்சனை பண்ணுறாங்க. நீங்கள் vallalar நேசிங்க, அவர்கள் உங்களை நேசிக்கணும். என்ன பண்ணணும் சொல்லுங்க, யாரை நேசிக்கணும்? உங்களை நேசிச்சா அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, உங்க மீது குற்றம் கண்டுபிடிக்க மாட்டாங்க, உங்களை குற்றம் சொல்லி அவர்கள் தன்னை கெடுத்துக்க மாட்டாங்க. நீங்க vallalar கும்பிட்றன்னு நீங்க வம்பு கட்டுறதுனால தான் நீ எப்படி கும்பிட்டுருவான்னு அவங்க உங்களை வம்பு கட்டுறாங்க, வேற ஒன்றும் இல்லை. இப்போ vallalar மட்டும் இல்லை, எந்த தெய்வத்தை நினைத்து ஒருவன் சரணாகதி அடைந்தாலும் அவன் நல்ல விஷயங்களை கற்றுக்கிறான். ஒரு காலத்துல நல்லவன்னா கெட்டவன்லாம் ஒதுங்கி போவான். இப்போ எப்படி இருக்கு? ஏய் நல்லவன் ஒதுங்கி போங்கடான்னு இருக்கு, நல்லவன்லாம் ஒதுங்கி போகிறான். ஏன் அப்படின்னா அப்போ என்ன சொல்லுவாங்க, அவன் தண்ணி அடிக்க மாட்டாங்க, அவன் ரொம்ப நல்ல பையன்பான். இப்போ என்ன சொல்கிறான்? சோசியல் ட்ரிங்கர்ன்றான். இல்லை, ரொம்ப கேஷுவலாக. அவர் எப்போ டெய்லியெல்லாம் குடிக்க மாட்டாருங்க, சோசியல் ட்ரிங்கர். எப்போவாவது போனாருன்னா பார்ட்டியில் குடிப்பார். அப்படி தானே சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். கறி சாப்பிட்றியானா? கறிலாம் அப்படிலாம் கிடையாதுங்க, ஏதோ வாரத்துக்கு ஒரு முறை அப்படி. இல்லை, மாறிட்டே போயிடுது, நாளுக்கு நாள் மாறிடுச்சு. அதனால நீங்கள் வந்து உங்களை நீங்கள் வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னா, குடும்பத்தில் இடையூறுகள் முதல்ல நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, குடும்பத்தில் ஏன் இடையூறு வருகிறது, அதை நீங்கள் அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். எப்படி ஏற்றுப்ப? அப்படியே ஏற்றுக்கோன்னா அப்படியே குடும்பத்தில் சண்டை வர்றதுக்கு முதல் காரணமே உனக்கு புரிதல் இல்லை. இல்லைன்னா நீ சொல்றத மற்றவங்க புரிஞ்சிக்கல. நீ சொல்றத என்ன பண்ணல மற்றவங்க, சொல்லுங்க என்ன பண்ணல, புரிஞ்சிக்கல. இப்போ நீங்க வெளியில கிளம்புறீங்க, வெளியில கிளம்புறதுல போற இடத்துல ஒரு காலத்துல எப்படி இருந்தது, வெளியில கிளம்பும்போது சாப்பாடு கட்டி எடுத்துக்கிட்டு புளிச்சோதரையோ தயிர் சாதமோ கட்டி எடுத்துட்டு கிளம்புவாங்க. ஏன்? அப்பெல்லாம் அன்ன சத்திரம் இருந்தது, அதுவும் ஊருக்கு ஒன்று எங்கேயாவது இருக்கும், ஹோட்டல்லாம் கிடையாது ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி இல்லையா? ஆனால் இப்போ சாப்பாடு கிடைக்காத இடம் இருக்கா? இதே இப்போ நம்ம கீழே இறங்கி போனால் ஆளுக்கு ஒரு ஹோட்டலுக்கு போனால் கூட 50 பேர் ஹோட்டலில் 50 ஹோட்டலில் 50 பேர் வாங்கலாம், இருக்கா இல்லையா? இது எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு தர்மசாலைக்கு போனால் 100 பேர் சாப்பிட்லாம் இல்லை, சாப்பாடு எடுத்துட்டும் வரலாம். இப்போ நாம் என்ன சொல்கிறோம், இது வேண்டாம் ரிலாக்ஸாக வான்னு சொன்னால் கேட்காம குண்டானில் சோறு கட்டி தலையில் தூக்கிட்டு ஒரு கிலோமீட்டர் நடந்து வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வடிச்சு கொட்டுறதே எனக்கு தலையெழுத்து அப்படின்னா இப்போ இந்த சண்டைக்கு யார் காரணம்? யார் காரணம்? புரிஞ்சிக்காதவங்க தான் காரணம் இல்லை? நாம தான் முன்னமே சொன்னோம்ல. அப்போ அவங்க என்ன பண்ணல, புரிதல் இல்லை. என்ன இல்லை? புரிதல் இல்லை. அந்த புரிதல் இல்லாதனால என்ன வருது, அந்த வேகத்தை நம்மகிட்ட காட்டுறாங்க. நாம யார்கிட்ட கொட்டுறதுன்னு தெரியல. நாம அதை உள்ள வாங்கி என்ன பண்றோம், அப்படியே திமிங்கலம் முழுங்குற மாதிரி சிவார்ப்பணம் அப்படின்னு என்ன பண்றோம், அவ்வளவும் உள்ள வாங்கி முழுங்கிட்டு எங்கேயாவது கம்முன்னு உட்காந்துக்கிறோம். இம்மா கத்து கத்துறோம் சைலண்டா இருக்கிறானே அப்படின்றதான் அவங்களுக்கு இன்னும் கோபம் அதிகமாயிடுது இல்ல? இது மாதிரி விஷயங்கள் தான் ஏற்றுக்கொள்ளுறதுன்னு என்ன அர்த்தம்னா, நன்மையை சொல்லும் பொழுது அதை காதில் வாங்கி இது வாழ்க்கைக்கு உகந்தது உகந்ததல்லன்றது ஏத்துக்கிறது இருக்குல்ல, அதுதான் ஏத்துக்கிறது. இந்த உலகத்தை நீங்க திருத்த முடியாதுன்றது ஏத்துக்கிறது. புரியுதுங்களா? இதுதான் ஏத்துக்கிறது. இந்த இடத்துல நற்கருத்து சொல்லணும். குடும்பம் இப்படி மாதிரி சீர்குலையுது, சண்டை வருதுன்னா நற்கருத்து சொல்லணும். நீங்க தான் சொல்லணும், வேண்டாம்ப்பா இதை பண்ணாத, தேவையான விஷயங்களை வாங்கிக்கோ, தேவையற்ற விஷயங்களை வாங்கிக்காத அப்படின்னு சொல்லணும். சொல்லும் பொழுது உங்கள் வாக்கையும் நீங்கள் சொல்லும் அறிவுரையையும் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறாங்கன்னா, ஒரு முறைக்கு பல முறை சொல்லியும் அதை ஏற்கலைன்னா, அதன் பிறகுதான் பெரியவங்க என்ன சொன்னாங்க, அதை கையில தண்ணி ஊற்றி தெளிச்சிடணும். தண்ணி தெளிச்சு விடுறதுன்னு அர்த்தம். புரியுதுங்களா? ஏன் தண்ணி தெளிப்பாங்க தெரியுமா? எங்கெங்கெல்லாம் தண்ணி தெளிப்பாங்க? வாழை இலையில தண்ணி தெளிப்பாங்க. அப்புறம் யாகம் முடிச்ச உடனே எல்லார் மேலேயும் தண்ணி தெளிப்பாங்க. அப்புறம் எங்க கும்பாபிஷேகத்துக்கு தண்ணி தெளிப்பாங்க. அப்புறம் இந்த பூஜைலாம் முடிக்கிறதுக்கு முன்னாடி எல்லா பூவிலையும் என்ன பண்ணுவாங்க? தண்ணி தெளிப்பாங்க. சாப்பிட்ற இலைக்கு தண்ணி தெளிப்பாங்க. தண்ணி தெளிக்கிறாங்க இல்லையா? இந்த எங்கெங்கெல்லாம் தெளிக்கிறாங்க கவனிங்க. இலையில தண்ணி தெளிக்கிறது எதுக்கு? இலைய சுத்தம் பண்ண. என்ன பண்ண? ஆமா, ஆகாரம் சுத்தமாக உள்ளே போக வேண்டுங்கிறதுக்காக இலையை சுத்தம் பண்றோம். புரியுதுங்களா? ரெண்டாவது, கோயில தெளிக்கிறது என்னது? தீர்த்தம். அதுக்கு என்ன அர்த்தம்? இறைவன் நீர்வடிவாக வந்திருக்கிறார், உங்க எல்லோரையும் அவர் என்ன பண்றாரு? தீண்டுகிறார், சுத்தம் செய்கிறார் அப்படின்னு ஒரு அர்த்தம். அப்புறம் என்ன பண்றோம்? கோயில் கும்பாபிஷேகம் தெளிக்கிறது, அது எதுக்கு தெரியுமா? இவ்வளவு உயிர்களையும் படைத்த இறைவன் ஒருத்தர் இருக்கான். மேலே இருந்து நான் மேலே யார் நிக்கிறா? கும்பாபிஷேகம் பண்றவன் நிக்கிறான். மேலே யார் நிப்பா? கும்பாபிஷேகம் பண்றவன் நிப்பாரு. கீழே இருக்கிற எல்லாருக்கும் அவரை தெரியும். பார்த்தா அவர் ஒரு ஆள் தான் நிக்கிறாருன்னு தெரியும். ஆனா மேல இருக்கிறது கீழே பார்த்தாருன்னா யார் நிக்கிறாருன்னு தெரியுமா? மக்கள் தான் தெரிவாங்க. யார் தெரிவா? ஆமா. அப்ப மேலே பரமாத்மா நிக்கிறான், இங்கிருந்து பார்த்தால் தெரிவான். அங்கிருந்து பரமாத்மா எல்லா உயிர்களையும் சமமாக பார்க்கிறாருன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. ஆனா இன்னொரு அர்த்தம் என்னன்னா, நம்மளால காப்பாற்ற முடியாது, ஆண்டவன் தான் காப்பாற்றணும், ஆண்டவன் தான் காப்பாற்றணும்னு எல்லாருக்கும் தண்ணி தெளிச்சு விட்டுருவாங்க. அது ஒண்ணு. அதுக்கப்புறம் கோயிலில் யாகங்கள்லாம் செய்யறதுக்கு முன்னாடி தண்ணி தெளிப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அது என்ன அர்த்தம்?
இதெல்லாம் உனக்கு தான் கொடுக்குறேன், ஆனால் நான் விளைவிக்கல. உனக்கு தான் கொடுக்குறேன், ஆனால் நான் விளைவிக்கல. இது மாதிரி நீங்களும் உங்க கருத்தை சொல்லும் பொழுது அது வாழை இலையில தெளிக்கிறதா கும்பாபிஷேகத்துல தெளிக்கிறதா அப்படிங்கிறத யார் முடிவெடுக்கணும்? கேட்கறவங்க தான் முடிவெடுக்கணும். அப்பதான் அவங்களுக்கு தெளிவு வரும். அந்த தெளிவை வச்சுக்கிட்டு தான் அவர்கள் நன்னிலை அடைய முடியும், நல்ல அமைதியான வாழ்க்கையை வாழ முடியும். இரும்படிக்கிறவன் ஒரே கவனத்துல இரும்படிப்பான், பார்த்துருக்கீங்களா? அந்த சத்தம் வரும், ஆனால் அவன் சிந்தனை சிதறாது. நீங்க வேணா போய் பாருங்க, இரும்படிக்கிற இடத்துக்கு போனீங்கன்னா இரும்பை பிடிச்சிருப்பான், முன்னாடி பழுத்திருக்கும், புரியுதுங்களா? சுத்தியால அடிப்பான், காதுல கேட்க முடியாத அளவுக்கு கணீர் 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 சத்தம் வரும். சிந்தனை மாறாம அதிலே அடிப்பான். ஆனா நம்ம வீட்டுல பாத்துருக்கீங்களா, அடிக்கிற வேலையே இல்லை, அமைதியா இருக்கும். ஆனா ஊடே கணீர் கணீர்னு இருக்கும். வீட்டுல ஒரே சத்தம் சாவடியா இருக்கும். ஆனா எந்த இரும்பையும் அங்க அடிக்கிறதே இல்லை. அப்ப என்ன அர்த்தம்? ஒருமையும் அமைதியும் ஒரு இடத்துல இருந்ததுன்னா சத்தம் இருந்தாலும் அவன் அமைதியா இருப்பான். அமைதியும் சொல்றதையும் புரிஞ்சுக்கலன்னா ஒண்ணுமே இல்லைனாலும் அங்க பத்திக்கிட்டு எரியும். வெட்டிங்குக்கும், வெட்டிங் இருக்கு இல்லையா, வெட்டிங்னா என்ன? கல்யாணம். வெல்டிங்னா என்ன? பட்டை பத்த வைக்கிறது. வெட்டிங்குக்கும் வெல்டிங்குக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? வெல்டிங் பண்ணா முதல்ல பொறி பறக்கும், கம்பி ஒட்டிக்கும், புரியுதுங்களா? வெட்டிங்ல என்னன்னா முதல்ல ஒட்டிக்கும், அப்புறம் பொறி பறக்கும். அதே மாதிரிதான் கருத்து தான். நம்ம சொல்றத அவங்க காதுல வாங்கணும், காதுல வாங்கினா குடும்பம் அமைதியா போகும். நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுன்னா எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா? ஜம்முன்னு இருக்கும், சொல்லவே வேண்டாம். நமக்கு சிவத்தியானம் வரணும்னா வீட்டுக்காரங்க கேட்குற ரெண்டு கேள்வி நல்லா தெரிஞ்சுங்க. வாழ்க்கை ரொம்ப அமைதியா போகணும்னா ரெண்டே வார்த்தை தான். எதை கேட்டாலும் என்ன சொல்லிடணும்? சரிம்மா. எதிர்த்து பேசாம சாரிம்மா, அவ்வளவுதான். குடும்பம் அமைதியா போகணும்னா ஒன்று சரிம்மா, இன்னொன்று சாரிம்மா. இதை சொன்னீங்கன்னா அமைதியா போகும். சிவத்தியானம் வேணும்னா நீ என்ன சொல்றது நான் கேட்க மாட்டேன்னு சொல்லி பாருங்க, 15 நாட்களுக்குள்ள சிவத்தியானம் கூடிடும். டெய்லி பிரச்சனை நடக்கும், மண்டையை பிச்சுன்னு போய் சாமி ரூமில் உட்காருவீங்க, சிவபெருமானே தோன்றுவார். உன் பிரச்சனையை தீர்க்கறதுக்கு அப்படியே சுவாமி உன் கண்ணுல தெரிவார். ஐயா என்னன்னா தாங்க முடியல சாமி, அதுக்கு தானடா கோத்து விட்டான் பாரு. அவர் என்ன சொல்லுவாரு? நீங்க கேட்பீங்க, வாழ்க்கை இப்படி போதே சாமின்னா அவர் என்ன சொல்லுவாரு? அன்பும் அரணும் உடைத்தாயின். ஆமா அப்படின்னு நம்ம ஆரம்பிச்சோன்னா அவர் என்ன சொல்லுவாரு? பிரச்சனையும் குடும்பமும் சேர அப்படின்னு உங்களை கோத்து விட்டாரு. இப்ப நீங்க என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க ஒண்ணு பேச, அவங்க ஒண்ணு பேச, நீங்க ஒண்ணு சொல்ல, அவங்க ஒண்ணு சொல்ல, குடும்பம் டெய்லி தீபாவளியா இருக்கும், உங்களுக்கு பொங்க தான். ஒன்றும் பண்ண முடியாது. புரியுதுங்களா? அதனால புரிதல் தான். அது நல்லுயிரோ தீய உயிரோ, மனைவியோ பிள்ளையோ, அன்பரோ நண்பரோ, யாரா இருந்தாலும் உங்ககிட்ட ஒண்ணுதான். எப்படின்னா புரிதல் வேண்டும். தம்பி போற வழியில பள்ளம் இருக்கு பார்த்து போப்பா, நான் தாண்டிட்டேனா அப்படின்னு ஒருத்தன் சொல்றான்னு வச்சுங்க, என்ன பண்ணுறது அவனை? போற வழியில பள்ளம் இருக்குப்பாங்கிறோம், அவன் என்ன சொல்றான்? தாண்டிடுறான், என்ன பந்தயம் கட்டுற அப்படின்னா என்ன பண்றது? அப்படியாப்பா அப்படின்னு நாம போய் என்ன பண்ணணும்? இப்ப எங்க தாண்டு அப்படின்னு ஜாலியா பார்க்க தான் வேணும், வேற வழி இல்லை. தம்பி பள்ளத்துல ஊந்துட்டானா இப்ப என்ன பண்ணணும்? இப்ப நம்ம ஜீவகாருண்யத்தோட இறங்கி கையை கொடுப்பா, இதை தான் நான் முன்னாடியே சொன்னேன் அப்படின்னு அன்பு கூர்ந்து கையை கொடுத்து மேலே தூக்க வேண்டியதான். சரிங்க ஐயா, பள்ளம் இருக்குங்களா, நான் பார்த்து போய்க்கிறேன் ஐயான்னா அந்த இடத்துலயே அவன் மீது நாம கொண்ட அன்பு முடிஞ்சது. நான் தாண்டி காட்டுறேன், என்ன பந்தயம் கட்டுறேன்னு கேட்கறான்னா நாம என்ன பண்றது? இது எல்லார் வாழ்க்கையிலும் நடக்குது. 90% பேர் தாண்டி காட்டுறேன் பாக்குறியான்னு தான் சொல்றான். ஏதோ 1-2 தான் என்ன சொல்லுது, சரிங்க ஐயா அப்படிங்குது. அதுவும் சிலது சரி கொட்டிட்டு வித்யா இவர் ஒரு ஆளு, இது ஒரு பள்ளன்னு சொல்லிட்டு போகுது. அப்படிதானே சொல்றான், அவ்வளவுதான். அப்ப நமக்கு மற்றவர்களுக்கு அட்வைஸ் பண்றதுல ஒரு தெளிவு வேணும். அதே போல அறிவுரை என்பது கேட்பவர்களுக்கும் ஒரு அதீதமான தேடலும் தெளிதலும் முன்னோர்கள் சொல்கிறார்கள் என்ற அடக்கமும் வேணும். அது இல்லைன்னா நாம் என்ன சொன்னாலும் பெரியவங்க சொன்னது செவிடன் காதில் சங்கூதியது போல. அது யாரு செவிடன் தெரியுமா? செவிடன் காதில் சங்கூதுறதுன்னு சொல்றாங்க. பகவத்கீதை சுவாமி ரெண்டு இடத்துல சங்கு ஊதுவாரு. யாரு? கிருஷ்ணரு ரெண்டு இடத்துல சங்கு ஊதுவாரு தெரியுமா? வெற்றிக்கு முன்பும் ஊதுவாரு, வெற்றிக்கு பின்பும் ஊதுவாரு. அவரு தெரியும் யாரு வெல்ல போறது, வெற்றி எது தோல்வி எதுன்னு தெரியும். நமக்கு தெரியுதா? நாம வெற்றிக்கும் சங்கு ஊதுறோம், சாவுக்கும் சங்கு ஊதுறோம். இது எந்த சங்குன்னு தெரியுதா?
தெரியல. அதனால தெளிவு யாருக்கு வேணும்? யாருக்கு வேணும்? நமக்கு தான் வேணும். யாருக்கு வேணும்? ஊதுற நமக்கு தான் வேணும். அவன் காதில் ஊதலாமா ஊதக்கூடாதான்னு, அவன் கேட்குறானா கேட்கக்கூடாதுன்னு யார் தெரியணும் முதல்ல? ஆமாம், நம்ம அறிவுரை எங்கேயா கேட்குறானா அப்படி நினைக்காத. நாம் முதல்ல அவனுக்கு அறிவுரை சொல்லலாமான்னு யோசி. எப்படி யோசிக்கணும்? நம்ம அறிவுரையை அவன் கேட்குறானா அப்படி யோசிக்கக்கூடாது. நாம் அவனுக்கு அறிவுரை சொல்லலாமா, அவன் கேட்பானா, அப்படிதான் சிந்திக்கணும். சரிங்களா? அடுத்தது.